ராசாத்தியில இலங்கையை சுத்தி பார்க்க போயினோம்.
சிங்களம் டிரான்ஸ்லேஷன் இருக்கா உங்களுக்கு?
எங்களை தரணும் அந்தவா காப்பாத்தப்பா.
நல்லூரான் சன்னிதானத்திலிருந்து
இல்லை எங்களை நாங்கள் வேறு நாடுகளை பார்க்கிறதை விட எங்களை ஸ்ரீலங்காவில்
ராசாத்தி தன்னுடைய பயணத்தை
இருந்தாலும் எங்களை வழி எடுப்பதாண்டி எங்களை சந்திக்கிறக்காண்டி வந்து
அது மணிக்கு பிள்ளையாடு.
மணிக்கூடு
அணிக்கூட எந்த விளையாடுது?
வந்தாலும் அதுல ஒரு சீறி கொண்டு போற.
ஆ இந்த இண்டிவிஜுவல் தயாரிப்பில் அங்கே யாழ்ப்பாணத்தால் செய்தது.
என்னடா
இல்ல, இது
இஞ்சா
தேங்காய் உடைக்கிறதுக்கு ஏதாவது விதிமுறைகள் இருக்கா? ரூல்ஸ்கள் இப்படித்தான் உடைக்கணும்.
நாங்க வலிக்கிட்டா முடிச்சிட்டு தான் திருப்பி.
Nallur கோயிலுக்கு முன்னாலே இருக்கிறேன். நான் ஏற்கனவே ஒரு காணொளி போட்டிருப்பேன். அலஸ்டீன், கஜன், ஜெரின் மூன்று பேரும் சேர்ந்து ராசாத்தியில இலங்கையை சுத்தி பார்க்க போயினோம். இன்றைக்கு அந்த பயணம் ஆரம்பமாகுது. முதல் வந்து வேறொரு நாள் ஆரம்பமாக இருந்தாலும் வந்து கடைசி நேரத்தில் வந்து பல்வேறுபட்ட பிரச்சனைகள். ஆனால் இவை தொடங்குற நாள் பார்த்தா எரிபொருள் பிரச்சனையான நாள். யாழ்ப்பாணத்துல எரிபொருள் தட்டுப்பாடு, வரிசை வரிசை ஆக்கள் நிற்கணும். சரி, பிரச்சனை கிடையாது. நல்லூருக்கு முன்னால இன்று காலையில வந்து இவர்கள் ஆரம்பிச்சு பயணம் போக போறார்கள். முக்கியமான விஷயங்கள் என்ன நடக்குது, யார் யாரெல்லாம் வரியினம், என்ன மாதிரி என்னத்துக்காக போயினம் என்ற காரணம் சொல்லினோம் என்ற எல்லா விஷயத்தையும் வந்து இந்த காணொலியில பதிவு செய்கிறேன்.
தற்போது இலங்கையில் ஒரு செயற்கையான பெட்ரோல் தட்டுப்பாடு ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஸ்ரீலங்காவில் என்று சொல்வதை விட யாழ்ப்பாணத்தில், அதே மாதிரி கிளிநொச்சி இந்த இடங்களில் வந்து மிகப்பெரிய வரிசைகளை அவதானிக்க முடிவதாக பல்வேறுபட்ட தகவல்கள்லாம் சொல்கிறது.
ஆ
மிக நீண்ட வரிசையில் கொஞ்ச நாளைக்கு முதல் நின்ற மாதிரியே திருப்பி ஆக்கள்லாம் நிற்கணும். ஆனால் இதெல்லாம் வளமையாக திரும்பும் அல்லது இப்படியான சிக்கல் ஒன்றுமே இல்லை என்ற மாதிரி அரசு தரப்புகளிலிருந்து அறிவுறுத்தல் விடுக்கப்படுகிறது. சரி, நாங்கள் எல்லாம் தாண்டி Nallur கோவிலுக்கு இப்போது வந்திருக்கிறோம். என்ன விஷயம்?
ஒன்பது மணி என்னட்டு முதலாவது ஆள் வார நேரத்தை பாருங்க. இவர் நடந்துதான் வார. கயன், உங்களை மலையா நம்பி நீங்க ஒன்பது மணிக்கு வருவீங்கன்றதுக்காக நாங்க எட்டு எட்டு ஐம்பத்தஞ்சுக்கே நான் வந்துட்டேன்.
ஓ, எனக்கு இப்போ ஃபோன் அடிச்சு அவசரப்படுத்தினவங்க. நான் இங்கே எங்க ஸ்கூல் டீச்சர் கண்ணில் இப்போ பட்டுதான் இப்போ போட்டுட்டு டக்குன்னு வந்துட்டேன். ப்ராப்பராக வலிக்கிட அப்படி அவங்கள என்ன கோலத்தில் வராங்கன்னு தெரியாது என்ன.
ஆ, அப்படி வேற இருக்கோ. ஆ, நீங்க எத்தனை மணிக்கு வர போறீங்க, எத்தனை மணிக்கு போக போறீங்க, அதை மாதிரி சொல்லுங்க எனக்கு.
சரின்னு வந்து எனக்கு தெரியாது. ஒன்பது மணிக்கு நிற்க சொன்னாங்க. இப்போ ஒன்பது ஆகுது. எனக்கு அடிச்சு அவசரப்படுத்தினாங்க. பெட்ரோல் இல்லையேன்ட்டு ஆட்டோ நின்றுட்டு ரெண்டாவது பிக்னிக் போட்டு வாரேன். இங்கே வந்து ஆட்டோ
ஓ, அது ஒரு பெரிய பிரச்சனை. நேரத்தில் எதில் அள்ளி கொண்டு தீரார்கள். போகிற வழியில செய்ய போறீர்கள்?
ஒரு வழியில என்ன அடிக்கிறதானே நன்கொடையாளர்
பெரிய ஒரு இதில் காட்டி கொண்டு போங்க.
போ போ சப்ஸ்கிரைபருக்கு அடிக்கடி
அப்படி இல்லையா விடா, யாழ்ப்பாணத்துல கிளிநொச்சியிலே மட்டும்தான் இங்கே நம்மட அறிவு கூடின புள்ளிங்கோஸ்.
இங்கே பட்டு அங்கே அடிபட்டா இங்கே பெட்ரோல் இல்லாமல் போகுது பாருங்க.
இல்லை, மிச்சம் எல்லா இடத்தையும் இருக்கா விடா.
ஓ,
கும்பிட்டு போக போறீங்களா? என்ன உணர்ந்தீங்க முருகனை கொடுக்க?
முருகனுக்கு முருகன் தான் எங்களை தரணும். அந்தவா காப்பாத்தப்பா.
இவங்களை காணவே இல்லை.
எத்தனை மணிக்கு உங்களை வர சொன்னேன்?
ஒன்பது மணிக்கு சரியான ஒன்பது மணிக்கு மேலே நாங்கெல்லாம் வெளிக்கிட்டோம். ஆ மிஞ்சி போனால் ஒன்பது ஹாலா. வாங்கடா வாங்க. இன்றைக்கு பொடியல் வேலை என்ன வெள்ளக்கார தான் பிந்தி வந்தாலும் அதில் ஒரு சீறி கொண்டு போறார். பாத்தியா, நீ பேசுனியா அவன் வந்துட்டான்.
நானுங்க நான் பேசுனேன்.
அப்ப நானா பேசுறான். நான் சாத்தி பயணம் போற எல்லாருமே பெரிய மூட்டை முடிச்சோட போயினோம். இவர் வந்து என்னத்தோட போறார்? டேய் என்ன எல்லாம் கொண்டு போற அதுக்குள்ள? ஆ பாத்தியா, அவருக்கு நேர இவரை கொண்டு வந்து மூஞ்சில நேரம் விட்டுடாங்க. முட்டி பாடுறா. உங்களை இப்படியா வளர்த்துறாங்க நல்லா ஸ்டேன்? இப்படியா இப்படியா வளர்த்துறானு உங்களை?
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
என்னத்துக்கு?
விபத்துக்குள்ளாயிட்டீங்க போல, விபத்துக்குள்ளாயிட்டீங்க போல.
ஆ அதுக்கு வாழ்த்துக்கள் உனக்கு.
இங்க சாந்தனுக்கு இங்க கையில பெரிய காயம் கொண்டு ஆஸ்பத்திரியில இருந்தாலும் எங்களை வழி அனுப்புறக்காண்டி எங்களை சந்திக்கிறக்காண்டி வந்துக்கிறேன்.
அது அவன் அது அவன் போடுவான், அவன் படிவை எடுத்துட்டான். ஏன் உங்களுக்கு மணிக்குரன் வாங்கி தரட்டா போய் கேப்ப? ஆ என்ன?
நாங்க பத்து மணி நேரம் டைம் சொன்னாங்க.
இப்ப எங்களுக்கு பொறுத்தாள் வரையில, முக்கியமான ஒரு ஆள் வரையில.
ஆ
நீங்கெல்லாம் முதலாவது வந்துக்கிறீங்க.
அப்படியா?
அண்ணா எனக்கு மணிக்கூடு.
அப்ப என்ன எனக்கு என்ன எனக்கு தானே வாங்கி தரணும் சொன்னீங்க மணிக்கூடு.
என்ன வாங்கி தரது? போயிட்டு விட்டு போங்க, கடையில் வேற வாங்க கொண்டு பிள்ளைகளுக்கு.
எங்க தனியா வந்துக்கிறீங்க?
ஓ ஏ
கேளுங்க. சரி, வந்த நீங்கள் எங்களுக்கு ஏதாவது வழி அனுப்புறாங்க கையில் ஏதாவது?
கையை தந்தா என்ன போறேன்? நல்லா இருக்கும்ல.
சரி வாங்க, உள்ளுக்க வாங்க, வீட்டுக்குள்ள வாங்க, வாங்க.
ஏன் அண்டே வந்துடான் தானே?
போற நேரம் இப்படி எல்லாத்தையும் வச்சுட்டோம். அன்றைக்கு வரைக்கும் உங்களுக்கு இது இல்ல, இது இல்ல, இதுதான் கொமட் செட்டப். எங்கட கொமட் பாட்டு நிப்பாட்டுறேன்.
ஆ
சரி, பாட்டு நிப்பாட்டு.
ஏன்டா ஒரு நாள் சம்பவம் செய்து இருக்கிறீங்க? அந்த பூச்சாடியெல்லாம் வச்சுருக்கீங்களா பார்த்தீங்களாடா?
பூச்சாடி எல்லாம் வச்சுட்டேன். பின்னால் வா.
சரி, என்ன உங்களுக்கு ஒரு நாள் சம்பவம்? உங்க தச்சங்காளி கழிக்கல, அதான் பிரச்சனை.
என்ன சம்பவம்? ஆ அதான் அதான் ஒரே சம்பவமா தான் இருக்கு.
ஒரு புது வீடண்டா சரியா, தச்சங்காளி கழிக்கணும், பொங்கோணும்.
பொங்கோணும்.
உண்மையா தானே சிரிக்காடா? நீ ஒரு ச சைவக்காரன் இல்ல?
ஓமண்ணா அதான் எனக்கே டவுட்டா இருக்கு. எல்லா மதமும் சம்மதம்.
சம்மதமான சில நடைமுறைகள் இருக்குதானே.
ஏதோ காரணத்துக்காக தான் முந்தியாக வச்சிருப்பாங்க.
ம் என்னடா எரிபொருள் ஒன்றுமே இல்லையா, என்ன செய்யப்புற?
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். சரி, நீ
அது கிளிநொச்சி தான் நாங்கள் இல்லாம ஓகே. என்னடா
அந்த ஒரு என்ன சொல்றது மோசமான யாழ்ப்பாணிஸ். ஏன் அலசின்
தெரிஞ்ச ஒரு ஆக்கள் வந்தீங்கன்னா தெரிஞ்ச ஒரு ஆக்கள் வந்தீங்கன்னா அவை
ஈரான்ல ஈரான்ல என்ன இது ஃபேக்டரி?
இல்ல
சந்திக்கணும் சந்திக்கணும் என்றவன். ஆனால் இன்றைக்கு நாங்கள் சந்திக்க போறோம். எதிர்ச்சியா வந்திருக்கணும் Nallur.
சொல்ற நீங்க வார மாதிரி வாங்க, நான் கதைக்கிற மாதிரி கேட்கிறேன்.
உண்மையா எதிர்ச்சியா
அடே உண்மையாடா, நம்மட ஊர்ல மட்டும்தான்டா. ஈரான்ல வேற எங்கேயாவது அடிபாடு நடந்தா இங்க பெட்ரோல் இல்லாம போறோம்னா உங்கூட
அது எல்லாம்
பெட்ரோல் இல்லாம இல்லையோ லைன்ல நிக்கிறாங்களே, அதான் ஏன்னு தெரியாது.
ஆனா ஒரு விஷயம் என்ன, அந்த அந்த காரணம் வந்து நாங்கள் இருந்த அந்த சூழல், ஊர் சூழலால நாங்க முன்னேற்பாடா இருப்போம்.
மைக் எடு, மைக் எடு, கேமரா ஸ்டாண்ட் எடு.
அந்த சரியா பயந்து போயிட்டு இருந்த முந்தி எல்லாம் இல்லாம கொள்ளாம அந்தரப்பட்டாங்க தெரியுமா?
இல்ல முன்னேற்பாடு தயார்படுத்தல். நீங்க அதெல்லாம் கணக்குல எடுக்க தப்பா எடுக்கக்கூடாது.
ஆ தப்பா சொல்லக்கூடாது என்ன? ஆ அதுக்கு பிறகு மாற்றம் செய்றீங்களா? இல்லை தானே, அப்படியே தான் நடக்கு.
பிறகு எந்த விதமான மாற்றமும் செய்யல.
ஆ
கண்டுபிடிங்க ஏதாவது மாற்றம் தெரிஞ்சா தெரியா. இவ்வளவு தான் அதுதான்.
ஒன்றும் செய்யலை தானே பிறகு என்ன? முருகா. ஆனால் முருகன்ட்டே கணவர் வரைக்கும் நம்ம என்ன இவன் நினைக்கிறேன் வெளியில் எங்கேயோ இருந்து வந்திருக்கணும். அந்த பூணூல் போட்டாக்கள்லாம் இல்லை நிற்கணும் வேறு.
ஓ இப்போ தலை ஜாத்திரை என்று சொல்லி கூட்டி இறங்க வெளியில.
ம் முருகா முருகா. இதான் மாற்றினீங்க
இதில் எல்லாம் மாத்தினது என்ன செய்ய ஆ படிச்சு எல்லாம் செலவுகள்லாம் என்ன செய்யறது பாருங்கள.
இந்த கீழே நேற்று வெடிச்சதா? வரவு இல்லை ஒன்றும் இல்லை, செலவு தானே என்ன? என்னடா
இல்ல இது
இஞ்சா? ஆ இது வந்து யாழ்ப்பாணத்தின் வலிகாமம் பகுதியில் இருக்கும் மக்களின் கவனத்திற்கு.
பாருங்க. இல்ல இல்ல இது அது இதை வெட்டி விடுங்க அதுல
இஞ்ச இன்னொன்று இருக்கு. கிது, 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 கிது.
இது போட்ட காலையில இதை வெட்டி விடுங்க. இது இப்படி சொல்லுங்க, நாங்க படியங்கள் தான் இருக்கிறோம் பொட்டேலி.
இப்படியே போட ஒன்றும் பட்ட மாடடா, சத்தியா பட்ட மாடடா.
இல்ல இப்படி வெட்ட இல்ல இல்ல அப்படி போட வேண்டாம்.
இல்ல இல்ல அப்படிதான் போடுறது. தாரா சாத்தி என்னடா சொல்லாக்குள்ள படமெல்லாம் ஒட்டி வச்சுக்கிறீங்க?
எங்களுக்கே தெரியாது, எங்களுக்கே தப்பா எங்க எங்க எங்களுக்கே தெரியாது.
நீதான்டா நீ. டேய் நீதான் முழுக்க காரணம். இல்ல இல்ல எப்படியும் மேடா சரியோ, பயணம் முடிச்சு வரைக்குள்ள ஒரு நல்ல சம்பவம் ஒன்று செய்வோம், நல்ல செய்தி ஒன்று அறிவிப்போம்.
என்ன என்ன என்ன?
சத்தியமா மக்களுக்கு வந்து உண்மையை வெளிப்படுத்துங்க.
ஓகே ஓகே, வேலைக்கு அறிவிப்பு தாங்க.
ஓ உண்மையை சொல்லுவோம், உரத்து சொல்லுவோம், ஆனால் இந்த சம்பவத்தையும் சொல்லுவோம்.
அதான் நாங்கள் எல்லாருமே வந்து இந்த ஸ்டிக்கர்ல சுத்தி வரவே வந்து அட்வென்ச்சர் மற்றது பொடியங்களை இருக்கிறபடியா வந்து யாராவது எங்களோட ஊர்ல பெண்மணியா இல்லையான்னு கேட்டவா, அதனால ஏழுல போட்டு ஒரு உருவம் கொண்டு நாங்கள் எடுத்திருக்கிறோம்.
ஆ ஆ அப்படின்னு சொல்லுங்க, எங்களுக்கு தெரியுமே. உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது.
எங்களுக்கு தெரியாது.
ஏட்டா கொண்டே தள்ளி விழுத்தி விட்டுறாடு பயமா? ஆ போட்டு நான் சொல்றேன் என்ன கதையெல்லாம். நல்லூரான் சன்னிதானத்திலிருந்து பொடியல் போக போகிறாங்க. கும்பிட்டு அப்புச்சாமி எல்லாம் கும்பிட்டு உங்களை கவனமாக கொண்டு போய் கவனமாக கூட்டி கொண்டு விடுங்கன்னு சொல்லிட்டு
நூத்தி இருபது நாளோ இல்ல அதை விட கூடுதோ குறையுதோ ஒண்ணும் தெரியாது.
நூற்றி இருபது நாளோ அது கூடவோ குறையவோ இடையில எப்போ பார்க்குறதோ உங்களை.
லேக்க வாங்க, வருவீங்க தானே?
ஆ போ போக்குவரத்து செலவெல்லாம் போட்டு விடுங்க. என்னது என்னடாவா சன் சண்டேனா சட்டங்களே தானே செய்யும்டா. ராசாத்தி தன்னுடைய பயணத்தை இலங்கை பூரா ஆரம்பிக்க போகுது. நான் அவளுடைய தளத்துல இந்த காணொலியெல்லாம் வரும். வழி அனுப்புவோம் வந்து நாங்கள் முடிச்சு வந்ததான் பாராட்டு விழா. முடிச்சு வந்த பிறகு தான் அதை கொண்டாடி சந்தோஷம் வெளிப்படுத்துறது. யாழ்ப்பாணத்துல Nallur கந்தசாமி கோயில், இந்த கோயில் எல்லாருக்குமே தெரியும். அந்த கோயிலுக்கு முன்னாலதான் இருக்கிறோம். இங்க என்ன செய்றீங்க? என்ன செய்றீங்க?
நீங்க தான் அந்த
ஓ, அது செஞ்சா நீங்க செய்யணுமா?
இல்ல, நான் சும்மா உங்களை பார்த்து பழகுறேன்.
மங்களகரமா மஞ்சள் ஆரம்பிக்கிறோம் அப்படின்ற மாதிரி நண்பர்கள் இன்றைக்கு பயணம் போக போறார்கள் போக போகிறார்கள்.
போறோம் போனா திரும்பி வருவோமான்னு கேள்விக்குறியான பயணம் இது.
ஓ இப்படி என்ன சொல்லி ஏத்தி வை.
இல்ல உண்மையா தானே அது கணக்கு பிரச்சனைகள் இருக்கு. அது இப்ப இது இதுல ரெண்டா களத்துல ரெண்டா தான் தெரியும். நீ
ஆனா இந்த பக்கம் நிக்கல கொண்டு தெரிஞ்சது
அது நீ
திருப்பி வரணும், அது நடக்கணும். என்ன காயல் சரியா?
பொய்யான வதந்திகளை பிறப்பாதீங்க.
ஆனா நீங்க வலிக்கிற நேரம் அது இந்த ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வர மாதிரி. இன்றைக்கு நேத்து எரிபொருள் இல்லை அப்படின்ற பிரச்சனை. அதான் அங்கேயும் அங்கேயும் மட்டும்தான் இல்லை. கிளிநொச்சியும் யாழ்ப்பாணம் குத்தி குடி நாக்கள் இருக்கிற இடம் இப்படி சொன்னா இது நம்மளை அடிப்பாங்களோ?
நீங்க அப்ப எங்க இருக்கிறீங்கன்னு பேரு.
ஆ சரி, நாங்க போய் நிக்கிறது தானே வரிசையில. சரியா, கவனமா போயிட்டு வாங்க. ஆனா நீங்க கொஞ்சம் ஒழுக்கம் இல்ல ஆக்கள். ஒன்பது மணிக்கு வார நீங்க பிந்தி வாரீங்க.
சரி, கொஞ்சம் நேரம் கொஞ்சம் பிந்திட்டு இப்ப என்ன நாங்க இன்னும் ஒரு ஆளை கூப்பிட்டாலும் அவர் வேறையில வேறங்க.
ஆ
அப்ப அது அவையில என்ன சொல்றது?
அவர் வருவார், அவர் வருவார். சரியா? அப்ப நீங்க அதுல தான் காய்ப்பீங்க, ஏன் போறோம் எதுக்கு போறோம் அதெல்லாம் சொல்லுவீங்க.
இல்ல இதுலயும் கேட்கலாம், நீங்க கேட்டா கட்டாயம் சொல்லுவாங்க.
ஓ அன்றைக்கு போட்டு நாங்க அன்றைக்கு ஒரு காணொலி போட்டு ஓடினது.
அண்டை சொன்னதை விட இன்றைக்கு கொஞ்சம் கூட சொல்லுவான்.
என்ன சொல்ல போற சொல்லு.
உண்மையிலே வந்து இந்த பயணம் என்னதுக்காக நாங்கள் மேற்கொள்றோம்னா அது அந்த பாடமாய் கொண்டல வந்துட்டார் தொடக்கத்துல இருந்து அது அவனு நின்றாதான் மேடம்.
ஆ சரி சொல்லு, சரி சொல்லு.
என் பேர் அலஸ்டீன், இங்கால இவன் பேர் வந்து அப்படி இல்லை பொறுங்க, இடையில குழப்பக்கூடாது.
அவரை சொல்ல சொல்ல அவர்கிட்ட வேற என்னண்டு.
இந்த பாடம் பாடம் ஆக்கினதை ஒப்பிக்கிற மாதிரி இருக்கும் சரியா?
ஒரு ஓரல மைக்கில் விடுங்க, பாடம் வாங்கிக்கிறதா மறந்து.
நல்ல விஷயத்துக்கு ஒரு நேரம் சொல்லி இத்தனை மணிக்கு வாங்க இத்தனை மணிக்கு போங்கன்னு சொன்னாங்க. ஆளை காணவே இல்லை. அதுக்கெல்லாம் போயிட்டா பார்த்தீங்களா? ஒரு பொறுப்புள்ள பதவியை கொடுத்து நேரத்துக்கு வாங்கன்னு ஒரு வேலையை சொன்னா, டேய் உன்னை எத்தனை மணி வர சொன்னது?
சரியா? நான் நேரத்தை பா
சரியா? ஓ சொல்லு.
ஒன்பது ஆளுக்கு வரேன்னா ஒன்பது மணி சரியா?
அந்த அந்த நல்லூரான் நீங்களே பார்த்துக்கொள்ளுங்க.
ஒன்பது மணிக்கு சரியா அடிக்குது வாத்தியில மணி ஒன்பது மணி எங்க மணிக்கு கூட அது மணிக்கு விளையாடு
இந்தா வேற எத்தனை மணி உண்டு? மணி கொடு.
மணிக்கூட எந்த விளையாடுது
அவர் பார்த்துட்டு உனக்கு தருவார் ஒரு வேலையோட்ட.
எந்த எந்த விளையாடுன்னு சொல்லி சொன்னேன்.
ஆ
இது சண்டைக்கு வந்துட்டாங்க Nallur மணிக்கூட விளையாடுதுன்னு சொல்லி கேட்டு அது இது என்ன ஃபோன் கொஞ்சம் இதாகிட்டு ஓஃப் ஆகிட்டு தான் அப்புறம் ஒன் மணிக்கு கூட பார்க்க கொஞ்சம் லேட் ஆகிட்டு டைம் அதான் கொஞ்சம் லேட் ஆகிட்டு
இவர் இன்றைக்கு வரமாட்டேன்னு சொன்னார். நான் காலில் உள்ளாத ஒரே வாங்க வாங்க வந்து கெஞ்சி கேட்டேன்.
சும்மா அப்படி நான்
வாழ்க்கை வட்டாங்க ஜி.
நல்ல ரவுண்டான ஓட்டமாக இருந்தால் அப்படி ஒரு பக்கம் கூட கூடன்னு சொன்னா நல்ல ரவுண்டானுன்னா அப்படி காசு மாதிரி ரவுண்டானு சொன்னா சரி வட்டம் உண்டா.
அதான் நல்ல இதான வட்டம் வேண்டாம் விளங்குது.
ரைட் நாங்கள்
இவர் யாருன்னு சொல்ல இல்ல, சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
இவர் secret agency C I D
என்ன சொல்லலாம் சீக்கிரம் அது சீக்கிரட்டுக்கே ஓ ஆ சரி ஏதோ சொல்லி கொண்டு தெரியுங்க.
S I D.
மூன்று பேர் நிக்கிறாங்களா?
இல்ல அங்கால பக்கம் ஒரு ஆள் நிக்குது. இங்க வா காட்டுறேன். நீ பார்த்தனே வரியா?
அண்ணா அண்ணா அண்ணலே
இங்க இவ்வளவு இங்க வாவன். இந்த இந்த பக்கத்தை என்னடா
அம்மா
என்னடா டேய், ஒரு பொம்பளை பிள்ளைய ஒரு
என்ன
நேர்ல தான் ஒரு பொம்பளை பிள்ளையோட சேர விடுறீங்க இல்ல? வணக்கம்.
ரசிகர்
முதலாவது டியூட்டி கஸ்டமர் நினைச்சுக்கொள்வோம்.
என்னடா
நல்ல விளையாட்டு தான் கண்டு வச்சுக்கணும். இது இது அங்க தெரியுமோ?
எங்க தெரியும் தானே எல்லாம் அந்த சிலது இருக்கு மேடம், இது முடிய எல்லாம் நடக்கும்.
இது அங்க தெரியுமே. அப்படி என்று இவர் தான் சொல்றார்.
அவ இல்லையா? அப்படி இல்லையா?
என்னடா எனக்கும் தெரியும் கிடக்கு.
ஆ ஏதோ பாப்போம்.
ஆ ஒரு நீங்க காய்ச்சி பேசி முடிச்சு விட்டா நீங்களாம் இது இல்லை வெள்ள
அப்புறம் நம்மளை மாமாண்டெல்லாம் முடிச்சு விட்றாங்க.
முடிக்கட்டு வேணாம். ஒரு ரெண்டு பேர் வாழ்ந்துட்டு போய் மாமாண்ட முடிச்சா என்ன?
இருக்காங்க கலையன்
ஆ
இது கலையப்பா உண்மையா போட்டுறாங்கப்பா.
இது போடு போடுங்க சரி, இது போடணும், இது போடணும், கட்டாயம் போடணும்.
இது போடுறோம், எப்படியா சேர்க்கிறோம்.
ஆ ரைட்.
என்னடா
இது மீடியாவில் சிங்களம் டிரான்ஸ்லேஷன் இருக்கா உங்களுக்கு?
டிரான்ஸ்லேஷன் இல்ல.
அப்படி உங்களுக்கு தேவைப்படுறதுக்கு நீங்கள் நான் உங்கள் நம்பரை கனெக்ட் பண்ணுறேன், நான் அதுக்கு வருவேன். நான் சிங்களத்தில் ஃபுல் டிரான்ஸ்லேஷன் செய்கிறேன்னாலும் செய்யலாம். டிரான்ஸ்லேஷன் இருக்கு.
நல்ல விஷயம். அந்த மொழியை அந்த கலவர் எங்களுக்கும் போட சொல்றவ.
அது கட்டாயம் எல்லாரும் தெரிஞ்சிருக்குவாங்க. எந்த மொழியும் எங்களுக்கு கட்டாயம் இந்த நாட்டில் மொழி ஆகுது.
ம் ம் அது மாதிரி ஒரு காணொலி வேலைக்கு அவங்களை விளங்கக்கூடிய மாதிரி போட்டால் தான் பிரயோசனம், இல்லாட்டி வேலை இல்லை.
யாழ்ப்பாணம் யூனிவர்சிட்டி பிள்ளைங்க அவங்க எல்லாரும் முதல்ல அவங்கள பிரச்சனை அவங்க விளங்கி கொள்வாங்க. இப்போ இங்கே இல்லாங்க எல்லா இடத்துக்கும் தூரத்தில் போயிருந்து ஒரு விஷயம் தமிழக அவங்க கணக்கவே மாட்டான்.
ம்
என்ன நடக்குன்னு அவங்களுக்கே தெரியாது.
இதுக்கு திறவை இருக்கா? இதுக்கு என்ன நடக்குன்னு பார்ப்போம். சட்டி வாணியெல்லாம் வச்சுக்கிறீங்களா? இந்தா உலகம் காணுமோடா, வாழ்றதுக்காக தான் போறீங்க. அப்போ இப்படி எல்லாம் சமைச்சு சாப்பிட்டு
பயணம்
ஒரு நாள் சொல்றாங்க, இவங்க சொன்ன மாதிரி ஒரு நாளும் செஞ்சதில்லை. சில கூடும் குறையும்.
வாழ்த்துக்கள் ப்ரோ.
நாடில் அவங்கள்
இதே மூணு
ஆ இந்த அந்த அவர் கயன் கயன் அட உள்ள நிற்கிற ரெண்டு பேரும். ம்
எந்த இடத்துக்கு போகணும்?
ஸ்ரீலங்கா ஃபுல்லா.
ஃபுல்லா ஹோல்சேல்
இலங்கை பூரா.
ம்
அப்படியா? யார் நீங்களா?
இல்லை அந்த அவர் கஜன் கஜன் இருக்கா திரும்படா. இந்த அவர் உள்ளுக்கு நிற்கிற ரெண்டு பேர். இந்த இந்த இவன் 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 உண்டு. ஆனால் இவன் உண்டு, அங்கே உள்ளுக்கு ரெண்டு பேர் நிற்கிறாங்க. நல்ல விஷயம் அப்படி போறது.
வாழ்த்தை போட்டு வாங்க, கட்டாயம் போட்டு வாங்க.
ஆ அவர் அவர் இந்த அவர் தான்.
போய் எல்லாம் சுற்றி பார்த்து கை விடணும்
மற்ற ரெண்டு பேரும் உள்ளுக்கு இருக்கணும்.
சொல்லுங்க. ஆ சரி,
ம் ஆ ஆ
நல்ல விஷயம், நல்ல விஷயம், நல்ல விஷயம். எங்களை நாங்கள் வேறு நாடுகளை பார்க்கறதை விட எங்களை ஸ்ரீலங்காவில் இவ்வளோ இடங்கள் இருக்கு என்ன பார்க்குறது என்ன?
பட் எப்படி நிலைமை இருக்குன்னு காட்டவும் வேணும் எல்லாம்.
ஆ நவீன் கட்ட ஓகே ஓகே.
ம் வாழ்த்து மலையில் நனைந்து பயணம் போகும் மூவர். எப்படி இருக்கு? நல்லா இருக்கே. வந்து வேலையண்டா வெள்ளக்காரன் சரியா? ஆ புகழ்ச்சி பிடிக்காதா? ஆ எப்பவும் நெருப்பாத்தான் வேலை செஞ்சு கொண்டிருப்பான் அப்படியால். அன்றை சொன்ன அன்றைக்கு இப்படி இப்படி தான் இருக்க வேண்டும் சொல்லி சொன்னவங்க அன்றை தான் பார்க்காத. ஏதோ கண்டுடா, அதை கொஞ்சம் சரிச்சு வை. இல்லை இல்லை அந்த நடுவான சரிச்சு வை.
இது
அது எல்லாம் கிடக்கிறதுக்கு ஆட்டு ஆட்டது.
இதா கஜன்
ஓ ஆ ஆடிடா
சின்ன வயசுல ஒருத்தனுக்கு அடிச்சு பள்ளிக்கூடத்துல
கஜன் அண்ணா.
தூக்கி, டேய் தூக்கி தூக்கி வெளியில போட்டு விட்றா.
யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி ஆறு ஆறாம் ஆண்டு படி எனக்கு அடிப்பீங்கள் தெரியுமா?
டேய் தூக்கி வெளியில தூக்கி வெளியில போட்டு விட்றா, தூக்கி வெளியில போட்டு விட்றா.
அந்த படியன்
தேவையில்லை.
இது இதை இதை வழி இது சரியா?
பாபிக்யூ மிஷின் வச்சுக்கிறோம். மற்ற சமைக்கிறதுக்கு தேவையான இப்போ அவசரமாக நாங்கள் ஒரு குளத்துல மீன் பிடிச்சிட்டோம்னா அது அதுலேயே வச்சு பாபிக்யூ செய்யற இது எல்லாமே இருக்கு.
ஆ அது அப்புறம் ஏதோ சொன்னேன்.
மேலே தண்ணி வசதி இருக்கு.
ஆ
சாப்பாடு எல்லாம் கழு டிஷ்ஷஸ் எல்லாம் கழுவலாம். நீங்கள் எப்போ வேணும்னா எங்களோட இணைந்து கொள்ளலாம்.
ஆ
அதுக்குரிய பொருட்களை மட்டும் வேண்டி இருந்தீங்கன்னா இல்லை, அது நாங்கள் வெளிக்கிட்டா முடிச்சிட்டு தான் திருப்பி யாழ்ப்பாணம் வரும்.
சொன்னா வந்து ஏத்தின்னு போவீங்களாங்களே? சொ
அதுதான் இருக்கிற ட்விஸ்ட் உண்டு.
அப்போ போக்குவரத்து கூட போனால் தெரியுங்களா?
போக்குவரத்து கொடுப்பனவும் தரலாம். அது கம்பெனி பொருட்கள் இது அது நீங்கள் உரிய ஆள்கிட்ட கிளைம் பண்ணிட்டு வாங்க.
அப்படியா? இவன் என்னடாப்பா இன்றைக்கே இண்டையிலேருந்து ஒரே வேலை வேலை நான் நிற்கல.
பைக்கை தானே நான் வேணும். அப்படி அப்படி பைக்கை தான் நான் வேணும்.
எப்படியும் வைக்க தான் வேணுமா? அப்போ என்னடா ஒரு கறியும் ஒரு சோறு தான் வைக்க போறீங்களா? கூட கூட கறி வைக்கலாதா?
நூடுல்ஸ் எல்லாம் ரெடிமேட் மிக்ஸ். சோறு கறி என்ன வடிக்கிற சொல்லுவாங்க.
அது கணக்கா தண்ணியை விட்டா வடிக்க தேவையில்ல தானடா.
நாங்கள் ஆயிரம் பேட்ஸுக்குள்ளே இருக்கிற ஆயிரம் பேட்ஸுக்குள்ளே இருக்கிற குறை இருக்கிற ரைஸ் குக்கர் டைம் இருந்தால் தாங்கோ, மிக்சர் கிரைண்டர் இருந்தால் கொண்டாங்கோ, எல்லாம் நாங்கள் சேகரித்து வைப்போம்.
போரு ஒரு நாளை வந்து சமைச்சு தரேன் பாரம் போரு.
அது திருப்ப நீங்களே பாவிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
உங்களோட டிக்டாக்கை நேற்று தான் ராத்திரி பார்த்தேன் நான்.
ஆ நன்றி நன்றி.
இன்றைக்கு வேன் Nallur ல நிற்கும்.
ஆ இன்றையில இன்றைக்கு வலிக்கிறோம் நாங்கள்.
ஆ ஆட்கள் ஹயர் பண்ணி போறீங்களா?
இன்றைக்கு வலிக்கிறோம்.
இல்லை
இல்லை இல்லை, நாங்கள் மூன்று பேரும் இதில் இலங்கையை சுற்றி நாலு மாதத்துக்கு அப்படி போகிறோம். இன்றையிலேருந்து நாலு மாதத்துக்கு கிட்டத்தட்ட.
பிறகு ஹயர் ஆச்சு அப்படி கொண்டு வரும்.
பிறகு இல்லை யாராவது விரும்பினா கேட்டால் கொடுப்போம்.
நல்ல சிஸ்டம் தானே. அந்த நியூ லிட்டர் தண்ணியை தான் அந்த பிவிசிக்குள்ள சேவ் பண்ணுறது, அதுவும் நல்ல செட்டப். ஆ இந்த இன்டீரியர் தயாரிப்பில் அங்கே யாழ்ப்பாணத்தை ஆள் செய்தது.
ஓ இங்கே தான் செய்யுது, யாழ்ப்பாணத்துல தான் செய்யுது.
ஆ சிங்கர் யாழ்ப்பாணம்
ஃபுல்லாகவே எங்கட ஆகலாம். இங்கே எங்களை இது வீடு சம்மந்தமான ஆக்களை வச்சு செய்யறாங்க. இது ஃபுல்லாக வீடு தான்.
நான் பார்த்தேன் டிக்டாக்ல நல்ல
வீடு ஐயா.
இதுலவே சுத்தி வர போய் நம்ம இலங்கைய. நல்ல வேலையா?
ஓ நல்லதுதான்.
எல்லா பொடிகளுக்கு வேலை இல்லையா?
ஆ அது ந- நல்ல வேலை தானே, பொடிகளுக்கும் வேலையாக இருக்கும். நல்ல இது.
பம்பளா போயிட்டு வரலாம்.
ஓ வெம்பலா போட்டு வேலை.
வணக்கம், நான் அலஸ்டின், இவர் கஜந்தன், இவர் ஜெரின். நாங்கள் மூன்று பேரும் யாழ்ப்பாணத்துல ஒரு வேன் எடுத்து அதை ஒரு வீடா உருவமைச்சிருக்கிறோம். அந்த வீட்டு வேன் வீட்டுல வந்து இலங்கை பூராகவும் வந்து இருக்கிற இருபத்தஞ்சு மாவட்டங்களுக்கு போய் அங்கே இருக்கிற சுற்றுலா தலங்களை வந்து காணொளி வாயிலாக வந்து வெளிப்படுத்த போறோம். இந்த வேன் வந்து முழுக்க முழுக்கலுமே வந்து யாழ்ப்பாணத்துல வீடா வந்து உருமாட்டி இருக்கிறோம். இந்த பயணம் நாங்கள் ஏன் செய்யணும் என்று தோன்றினா வந்து இலங்கை முழுக்கள் முழுக்களுமே வந்து சுற்றுலாத்துறை வருமானத்தை நம்பித்தான் இருக்கு. இலங்கை என்ற சுற்றுலாத்துறையை மேம்படுத்தணும் என்ற காரணத்துக்காகத்தான் இந்த விஷயங்களை வந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே நாங்கள் போன வருஷம் ஆட்டோவில் இலங்கை பூராகவும் போய் வந்த நாங்கள் என்றதை வந்து இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாம யுத்தம் காரணமா வந்து இலங்கையிலேருந்து பல புலம்பெயர் தமிழர்கள் வந்து பல இடங்கள்ல சிதறி போயிருக்கிறோம். அவையில் திருப்பவும் இலங்கைக்கு வரலாமா, இலங்கையை வந்து சுற்றி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமா, இன்னும் அந்த யுத்த காலத்துல இருந்த மாதிரி வேற வேற இடங்களுக்கு போக வந்து கணக்கு பிரச்சனையில் ஏற்படுமான்ற ஒரு யோசனையில இருப்பீங்க. அதை நிவர்த்தி செய்யற விதமா வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்திலேருந்து தமிழர் பிரதேசங்களிலிருந்து வேற பகுதிகளுக்கு போய்க்க வந்து எங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருது, நாங்கள் சமாளிக்கக்கூடிய மாதிரி இருக்கா, நாங்கள் சுதந்திரமா பயணம் செய்யக்கூடிய மாதிரி இருக்குதா என்ற தகவல்களை வந்து காணொலி வாயிலாக பதிவு செய்யற மூலியமா வந்து உங்களுக்கு திருப்பவும் எங்களை நாட்டுக்கு அந்த மக்களை வந்து வரவேற்கிற விதமா இருக்கும். அது மட்டும் இல்லாம வந்து இங்க இருக்கிற சுற்றுலாத்தலங்கள் பல விஷயங்களை வந்து நாங்கள் வெளிக்கொண்டிருக்க வந்து வெளிநாட்டவர்கள் வந்து இலங்கைக்கு வர்றதனுடைய அந்நிய செலாவணியை வந்து கூட்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பயணம் வந்து கிட்டத்தட்ட நான்கு மாதங்களுக்கு வந்து இந்த பயணங்கள் இருக்க போது நாங்கள் ஒவ்வொரு ஒரு ஊர்ல உங்களை சந்திக்க நேரடியா வர போறோம். உங்களோட உங்களோட ஊருக்கு வரைக்கும் வந்து உங்களுடைய ஆதரவை வந்து நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம்.
என்ன வேணுமெண்டா தேங்காய் வாங்குறதுக்கு காசு வேணும்.
இவன்ட்ட என்ன கேட்ட நீ இப்போ தேங்காய் வாங்குறதுக்கு?
நான் என்ன தேங்காய் வாங்கி தரச்சு உடைக்கிறதுக்கு அப்போ இந்த முருகன் அருளால தான் எல்லாம் தொடங்கணும்னு சொல்லி கேட்டேன்னா தேங்காய் வாங்கி தாரம் காசு காசு கேட்டேன்.
அதுக்கு என்ன கேட்ட நீ சொல்லுவா பாப்போம். என்னத்துல காசு கேட்ட நீ?
காசு கேட்டான்னு தாள் இல்லை, அது தாள் காசு.
ஆ
ஆ
தேங்காய் உடைக்கிறதுக்கு ஏதாவது விதிமுறைகள் இருக்கா? ரூல்ஸ்கள் எப்படி தான் உடைக்கணும்?
தெரிக்கணும் சரியா?
இப்படி போட்டுட்டு வரக்கூடாது, பக்தியாக போட்டுட்டு வரணும். மீடியாவுக்கு தான் இருக்கு.
உடைச்ச தேங்காய் எடுத்து அப்படி வந்துருக்கீங்க.
என்ன இருந்தாலும் இந்த கோயில் இதுக்கு ஈடாகுமா?
இப்படி சொல்லி சொல்லி தானே எல்லாத்தையும் பேக்காட்டுறது.
வீட்டில் எவ்வளோ தேங்காய் ஒரு நாளைக்கு பாக்குறீங்க, திருவுறீங்க, வீட்டில் தின்னணும் ஆசை வருதா? தெரு உடைக்கிற தேங்காய் தான்
உண்மை அதில் ஒரு ஆசை இருக்குடா கொஞ்சம்.
ஊருக்கு தான்.
அதே இருக்கு வாய்.
சந்தன பாய் என்ன பாய் வாழ்த்துக்கள் சொல்லல, கவனமா போயிட்டு வாங்கன்னு சொல்லல.
ஓ வாழ்த்துக்கள். அப்போ சொல்லிட்டேனாடா, கவனமா போயிட்டு வா. அச்சா பிள்ளையாரு குழப்படி செய்யாத. அப்புறம் அடி அங்க அடிக்கிறதுக்கு நான் வரையலாது.
சரி, கொடுத்த மாதிரி ரெண்டு சொட்டு கொடுத்து அடிச்ச சம்பவத்தை வந்து கேளுங்க அவர்கிட்ட, ஏன் அடிச்ச நீங்கன்ட்டு.
இங்க என்ன அடிச்சு இங்க இருந்தா நான் அடிச்சு முடிச்சு வளர்க்கலாம். எல்லாரும் வேத்தி போட்டு தான் இவர் ஏறுறாரு. போயிட்டு வாங்கடா கவனமா, இடையில வருவோம் உங்களோட.
பாய் சந்திப்போம்.
அடே நல்ல சவுனமடா, மந்திரம் எல்லாம் சொல்லி உங்களை அனுப்புறான் பாத்தியா?
எடு முட்டினா என்ன சொல்றான்? நாங்க இலங்கையை சுத்தி பார்க்க போய்க்கல, நீங்கள் பின்னுக்கு எடுத்து போடு,
திரும்ப பின்னாடி போடுங்க.
கொஞ்சம் பின்னுக்கு எடுத்து போடு.
எடுக்கலாம் எடுக்கலாம். ஆ இப்போ ஓட்டு நல்லா ஓட்டும். ஆ இறங்க இப்போ போடுங்க.
நல்ல ஒரு உடற்பயிற்சி அலசினுக்கு இப்போ.
ஓ பின்ன ரிவர்ஸ்.
அடுக்க அடுக்க ஆடு போயிட்டு வாங்கடா.
முதல் போகணும். ரிவர்ஸ் எல்லாம் வீடு.